முத்துவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. வந்த உடனே மீனாவை கூப்பிடுறாங்க. மீனா மீனா அப்படின்னு சொல்லி சத்தம் போட கிச்சனில் இருக்க மீனா வெளியே ஓடி வராங்க. என்னாச்சு அப்படின்னு அங்கே அண்ணாமலை கேட்க, இருங்கப்பா மீனா வரட்டும்னு சொல்லும்போது மீனா ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து சொல்கிறாங்க தன்னுடைய அப்பா கிட்ட, அப்பா என்ன விஷயம் தெரியுமான்னு சொல்லும்போது என்னடா முத்துன்னு சொல்லி கேட்க, ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக இந்த ஆர்டரை செஞ்சு முடிச்சிட்டாலே நம்ம கையில் ப்ராஃபிட் நல்லாவே நிற்கும் அப்படின்னு சொல்ல, எல்லாம் இந்த பலகுரல்னால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நானா அப்படின்னு சொல்லி அந்த ஸ்ருதி கேட்க, ஆமாம் இங்கே மீனா பண்ண வேலைகள் எல்லாம் ஃபோட்டோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டல, அதை பார்த்துட்டு தான் இங்கே எங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னதும் ரொம்ப சந்தோஷம் முத்து அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் யார் வீட்டு ஃபங்க்ஷன் சொல்லி கேட்க, யாரோ பெரிய ஒரு அதிபர் தான், தொழிலதிபர் தான் சொன்னாங்க, பேரு கூட சண்முகமா என்னமோ அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டோடனேயே இங்கே பயங்கர ஷாக் ஆகுது ரோஹிணிக்கு மனோஜுக்கு. என்னடா சொல்கிற, அவர் எனக்கு வேண்டப்பட்டவர், அவர் கூட ஒரு ஃபங்க்ஷனுக்கு எங்கள் ஆள் கேட்டிருந்தாரு அப்படின்னு சொல்லும்போது, அப்போ ஏன் நீங்கள் இந்த விஷயத்த வீட்டில் சொல்லலைன்னு உடனே ஸ்ருதி கேட்க, எங்கள் மனோஜ் அப்படியே எதுவுமே தயங்கி நிற்கிறாங்க. அந்த ஆர்டர் தானே சிந்தாமணிக்கு போணுச்சுன்னு எங்கள் விஜயா சொல்ல, சிந்தாமணிக்கு அப்படின்னு எங்கள் மீனாவும் முத்துவும் ஆடி போய் நிற்க, ஆமாம் சிந்தாமணிக்கு பேருந்தா அவர் எங்களுக்கு நேராக ஃபோன் பண்ணியிருந்திருக்க மாட்டாரே, எங்களுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்கிறாருன்னா நிச்சயமாக அவர் எங்களுக்கு இந்த ஆர்டரை கொடுக்கணும்னு விருப்பப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க எங்கள் முத்துவும் மீனாவும். இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க எங்கள் ரோஹிணிக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. உடனே அவங்க எல்லாம் அங்கேருந்து போனதுக்கு பிறகு அங்கே வர விஜயா எங்கள் ரோஹிணியை பார்த்து கேட்குறாங்க, நீ தானே இந்த சிந்தாமணிக்கு ஆர்டரை கொடுத்த, பின்ன எப்படி அது சிந்தாமணிக்கு போகாமல் இவங்களுக்கே வந்துச்சுன்னு எங்கள் விஜயா வந்து கேள்வி கேட்க, எனக்கு தெரியல ஆண்டி, நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, ஃபோன் எடுத்துகிட்டு மேலே மாடிக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு சிந்தாமணிக்கு கால் பண்ணுறாங்க. ஆண்டி உங்களுக்கு ஒரு ஆர்டர் பிடிச்சு கொடுத்தல அப்படின்னு சொல்ல, அந்த ஆர்டர் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு உங்கள் சிந்தாமணி சொல்ல, ஏன் ஆண்டி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அதானே எங்களுக்கும் தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சிந்தாமணி சொல்ல, அந்த ஆர்டர் இப்போ மீனாவுக்கு வந்துருச்சு ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆர்டர் மீனாவுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு தான் நீ என்கிட்ட வந்து இந்த விஷயத்த சொன்ன, நானும் உனக்காக தான் அதெல்லாம் செஞ்சேன், கடைசியில் மீனாவுக்கே அந்த ஆர்டர் போயிருக்கு அப்படின்னு சிந்தாமணி கோவப்பட, சரிங்க ஆண்டி நான் அவருக்கே ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன்னு உடனே ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, அந்த ஆளுக்கே ஃபோன் பண்ணுறாங்க. அவருக்கு ஃபோன் பண்ணதும் சார் சார் அது ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லும்போது, என்னம்மா என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, இல்லை நான் உங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தால சிந்தாமணின்றவங்க, அவங்களுக்கு தானே சார் நீங்கள் ஆர்டர் கொடுத்துருந்தீங்க, இப்போ எதுக்காக சார் அதை கேன்சல் பண்ணீங்கன்னு ரோஹிணி கேட்க, இல்லைம்மா அந்த அம்மாவை பற்றி விசாரித்த வரைக்கும் எதுவுமே சரியில்லைன்னு தோணுச்சு, அதுவும் அவங்க சரியாக எதுவுமே பண்ணுறதில்லன்னு தோணுச்சு, அதுவும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே மீனா அப்படின்றவங்க தான் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு, புதுசாக புக்கெல்லாம் ஏதோ கொடுக்குறாங்கன்னு கூட சொன்னாங்க, அதனால தாம்மா நானும் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு விசாரித்து அதுக்கப்புறம் தான் இந்த ஆர்டர் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே ரோஹிணிக்கு பதில் பேச முடியலை. சரிம்மா நான் அந்த பொண்ணுக்கு ஆர்டர் கொடுத்துட்டேன், அந்த அம்மா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிடறாங்க.
ரோஹிணிக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. மீனாவுக்கு எது நடக்கக்கூடாதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோமோ அது மட்டும் நல்லதாகவே நடந்துகிட்டே இருக்குன்னு இங்கே ரோஹிணிக்கு பயங்கர கோவம் வரதான் செய்யுது. அப்போ முத்துவும் மீனாவும் கீழே பேசிக்கிட்டு இருக்காங்க. மீனா, அந்த பார்லர் அம்மாவும் மனோஜும் சொன்னதை கவனிச்சியான்னு சொல்லி கேட்க, மனோஜுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவன், ஆனால் நாம் அவனுக்கு எவ்வளோ உதவி செஞ்சாலும் அவன் நமக்கு திருப்பி செய்யணும்னு அவசியம் இல்லை, ஆனால் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் நடந்துக்கிறான் பத்தியான்னு சொல்ல, நானும் அதை தாங்க நினச்சேன், நாம் செய்கிற உதவியை சொல்ல கட்டக்கூடாதான், ஆனால் அவங்க செய்கிற விஷயத்த பார்த்தீங்களா, நமக்காகன்னு கொஞ்ச நேரம் கூட நிற்க மாட்டாங்க. ஏன் அவ்வளோ பெரிய ஆர்டரை நம்மக்கிட்ட கொடுத்தாதான் என்னங்க, நமக்கு கிடைக்கக்கூடாதுன்னு இந்த சிந்தாமணி கிட்ட போய் பேசியிருக்காங்க அப்படின்னு இங்கே மீனாவும் சொல்ல, விடுமீனா, சில மனுஷங்க இந்த காலத்தில் இப்படித்தானே இருக்காங்க, அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும், ஆனால் நாம் நல்லவங்க தான் அப்படின்றதுக்கு அந்த கடவுளே உதாரணம் சாட்சியாக இருக்காங்க. இப்போ பார்த்தியா அவர் மூலமாகவே நமக்கு அந்த ஆர்டரும் திரும்ப கைக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு முத்துவும் மீனாவும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் கேட்டுட்டு ரோஹிணி ரொம்ப வெறுப்போட உள்ளே போகிறாங்க. அடுத்த நாள் ரோஹிணியும் இங்கேருந்து கிளம்புறாங்க. நேராக அந்த சாரை போய் பார்த்து இந்த ஆர்டரை முத்து மீனாவுக்கு கிடைக்க விடாமல் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா இங்கே வந்து கடனாக இங்கே பணத்தையும் வாங்கியிருக்காங்க இல்லையா இந்த சிந்தாமணிக்கிட்டேருந்து. இப்போ சிந்தாமணி வேற உன் பேச்சு கேட்டு இதெல்லாம் செஞ்சு நான் அவமானப்பட்டதெல்லாம் போதும், மீனாவுடைய வண்டியை எடுத்தது அவங்க அம்மா வண்டியை எடுத்ததுன்னு எல்லாத்துக்கும் நான் பிரச்சனையை சந்திச்சிட்டேன். இதுக்கப்புறமும் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, நான் பட்ட அவமானத்துக்கெல்லாம் திரும்ப ஏதாவது மீனாவுக்கு பதில் கொடுத்தே ஆகணும், அதனால் அந்த ஆர்டர் தனக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு எங்கள் சிந்தாமணி ரோஹிணிகிட்ட கேட்டதுனால ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, அவரை பார்க்கறதுக்காக நேராக அந்த வீட்டுக்கே போகிறாங்க. சிந்தாமணியும் அன்னைக்கே வரேன்னு சொல்லியிருக்காங்க. சிந்தாமணியை கூட்டிகிட்டு ரோஹிணி அந்த வீட்டுக்கு போக அவங்களும் உட்காந்துருக்காங்க. அப்போ சிந்தாமணி கிட்டே கேட்குறாங்க, நான் தான் உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. இல்லை மேடம், அப்புறம் எதுக்காக என்னை தேடி வந்து இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, என்னம்மா ரோஹிணி என்ன இதெல்லாம்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சார், அது வந்து அவங்க நல்லா பண்ணுவாங்க சார், சூப்பராக டெக்கரேஷன் எல்லாம் எடுத்து நடத்துவாங்க சார் அப்படின்னு சொல்ல, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா முத்துவும் மீனாவும் நாங்கள் விசாரிச்ச வரைக்கும் உங்கள் வீட்டில் இருக்கவங்க தான், முத்து உங்கள் ஹஸ்பண்டோடைய தம்பி, பட் அவங்களுக்கு நீங்கள் அந்த ஆர்டர் கிடைக்கக்கூடாது, இவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி என்கிட்ட வந்து பேசுகிறீங்க, சொந்த குடும்பத்திலே யாராவது இப்படிலாம் பேசுவாங்களா அப்படின்னு அவரும் கேட்க, இல்லை சார், நான் முதல்ல இவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன் சார், அதனால தான் சொல்ல, பட் நான் யாருக்கும் வாக்கு கொடுக்கலையே, இவங்களுக்கு நான் வாக்கு கொடுக்கவே இல்லையே அப்படின்னு அவரு சொல்ல, ரோஹிணி வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. எனக்கு என்னமோ நீ இவங்க கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி வேலை பார்க்குறேன்னு தான் தோணுதுன்னு சொல்ல, இங்கே பாருங்க உங்களை பற்றி நான் விசாரிச்சுட்டேன், நீங்கள் அதாவது உங்கள் தொழிலை நீங்கள் ஜெயிக்கணும்னா எந்த எல்லைக்கு போவீங்கன்றதை நானும் தெரிஞ்சுக்கிட்டேன், உங்களை பற்றி விசாரிச்ச வரைக்கும் யாரும் நல்ல விதமாக சொல்லக்கூட இல்லை, அதனால தான் மேடம் சொல்கிறேன், நீங்கள் இங்கேருந்து கிளம்பி போயிடுங்க, அதான் உங்களுக்கு நல்லதும் கூட. அப்புறம் வீடு தேடி வந்து டார்ச்சர் பண்ணீங்கன்னா உங்களை ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளே தள்ள வேண்டியது நான் கடமையாயிடும் அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்டுக்கிட்டு இருக்க சிந்தாமணிக்கும் அங்கே உட்காந்துருக்க ரோஹிணிக்கும் பயங்கர ஷாக்காக இருக்குது. ரோஹிணி சிந்தாமணி ரெண்டு பேருமே வெளியே கிளம்பி வர முத்து மீனா ரெண்டு பேருமே வராங்க. முத்து மீனாவை பார்த்த உடனே ரோஹிணிக்கும் சிந்தாமணிக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது.
எனக்கு இந்த ஆர்டர் கிடைக்கவே கூடாதுன்னு தானே சிந்தாமணி நீ என்னென்னமோ பிளான் பண்ண. எங்கள் அம்மாவுடைய கடையை எடுத்த, என்னுடைய வண்டியை எடுத்தேன். ஆனால் பாத்தியா, அந்த கடவுள் எங்கள் பக்கம் தான் நின்றுட்டு இருக்காரு, இனிமேலாவது புரிஞ்சுக்கோ அப்படின்னு சிந்தாமணியை பார்த்து மீனா சொல்ல, என்ன பார்லரம்மா, அதுக்கு முன்னாடியே எங்கள் அம்மா தான் இந்த சிந்தாமணிக்கு கொடி பிடிச்சிட்டு தெரிஞ்சிச்சுன்றாங்க, இப்போ நீ வேற தெரிஞ்சிட்டு இருக்க, யாருக்கும் யாரும் இப்படி இலவசமாக செய்ய மாட்டாங்களே, என்ன இந்த சிந்தாமணிக்கிட்டேருந்து ஏதாவது பணம் வாங்கியிருக்கே என்ன, எங்கள் தொழிலை கெடுக்கணும்னு அப்படின்னு நேரடியாகவே எங்கள் முத்து வந்துட்டு கேட்கவும் செய்கிறாங்க. இவங்க கூட சேர்றதை விட்டுட்டு உன் உருப்படியான வேலையை மட்டும் போய் பாரு அப்படின்னு அங்கே நின்றுகிட்டு இருக்க ரோஹிணியை பார்த்து முத்து திட்டமும் செஞ்சுட்டு உள்ளே போய்ட்றாங்க மீனாவை கூட்டிகிட்டு. சிந்தாமணி ரோஹிணி ரெண்டு பேரும் ரொம்ப டென்ஷனில் தான் இருக்காங்க. இங்கே பார், உன்னை நம்பி நான் இப்போ லட்ச ரூபாயை நான் இழந்து நிற்கிறேன். அது மட்டும் இல்லை, எனக்கு இருந்த அவமானம் இன்னும் அதிகமாயிடுச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்தான். நீ மட்டும் என் வழியில் குறுக்க வராமல் இருந்திருந்தா அந்த மீனாவை எப்படி என் வழிக்கு கொண்டு வந்திருப்பேன்னு நான் தனியாக யோசிச்சிருந்திருப்பேன். நீ சொன்னதை கேட்டதுனால தான் இன்றைக்கி எனக்கு இந்த மாதிரியான சுச்சுவேஷன். பத்தாதுக்கு எங்கிட்டேருந்து 2 லட்ச ரூபா பணத்தை வேற கடன் வாங்கியிருக்க, சீக்கிரமாக அதை திருப்பி கொடுக்கறதுக்கான வழியை பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே எப்போதும் போல சிந்தாமணி தன்னுடைய யோகா கிளாஸ்க்கு போகிறாங்க. என்ன சிந்தாமணி ஏன் இம்புட்டு நேரம்னு சொல்லிட்டு அங்கே விஜயாவும் கேட்க, அப்போது அங்கே பார்வதியும் அதானே நீங்கள் மட்டும் ஏன் இவ்வளோ நேரம் கழிச்சு வரீங்க, இங்கே யோகா கிளாஸே முடிய போகுதுன்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லை மாஸ்டர், ஒரு முக்கியமான பிரச்சனை, அதான் நான் வெளியே போயிட்டு வந்தேன்னு சொல்லும்போது சிவன் அங்கே தான் உட்காந்துருக்காங்க. சிவன் வந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன பிரச்சனைன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிய வரும்னு சொல்ல, என்ன நீங்கள் உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு எங்கள் விஜயாவும் கேட்க, விஜயா பேசிக்கிட்டு இருக்கும்போதே போலீஸ் வந்துட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. போலீஸ் வந்து நின்னதை பார்த்ததுமே எங்கள் விஜயாவுக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. என்ன சார் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, சார் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்துருக்க சிவனுக்கு சல்யூட் அடிக்க சிவனும் சல்யூட் அடிக்கிறாங்க. என்ன நீங்கள் இவருக்கு போய் சல்யூட் அடிக்கிறீங்கன்னு அங்கே விஜயா கேட்கும் போதான் சிவன் வந்துட்டு ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ன்ற விஷயமே வந்துட்டு அப்போ தான் வீட்டில் இருக்க அங்கே உட்காந்துருக்கவங்கலேருந்து எல்லாருக்குமே தெரியுது, நீங்கள் போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்வதி கேட்க, ஆமாம் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வதிக்கு ஒன்றுமே புரியலை. சிவன் வந்துட்டு நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை தப்பாக பயன்படுத்திக்கிட்டேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம், நான் இந்த இடத்துக்கு வந்தது உங்ககிட்டேருந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழக ஆரம்பித்தது எல்லாமே ஒரு முக்கியமான குற்றவாளியை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக தான், அந்த குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, யார் அதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இதோ இந்த சிந்தாமணி தான் அப்படின்னு சொல்ல, இந்த சிந்தாமணி தொழில் போட்டிக்காக ஒருத்தனை கடத்தி கொலையும் பண்ணியிருக்காங்க. அந்த கொலை கேஸ் விஷயமாக தான் நான் கண்டுபிடிக்கணும்னு வந்தேன். முக்கியமான சில விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் இங்கே எந்தபடியே கண்டுபிடிச்சிட்டேன். இந்த சிந்தாமணி கூட இந்த கிளாஸில் இருக்கும்போது எங்களுடைய ஆட்கள் அவங்க வீட்டை சோதனை இட்டதில் நிறைய விஷயங்கள் தெரிய வந்தது. அது மூலமாக தான் இப்போ இவங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வரவும் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்ல, ஆமாம் சிந்தாமணி கூட அதிகமாக பழக்க வழக்கம் இங்கே யாருமே வச்சுக்கல உங்கள் ஃப்ரெண்டு விஜயாவை தவிர, அதனால் அவங்களுக்கும் வேறு ஏதாவது விஷயங்கள் தெரியுமான்னு நாங்கள் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போய் தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பார்வதி சொல்கிறாங்க, சார் அதெல்லாம் ஒன்று வேணாம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வதி என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு எப்போதுமே இருக்கும், ஆனால் அதுக்காக எங்கே என்னுடைய டியூட்டி விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. பார்வதி எதுவுமே பேச முடியாமல் நிற்க இங்கே விஜயாவையும் சிந்தாமணியும் கூட்டிகிட்டு ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. சிந்தாமணியும் இப்போ வசமாக ஒரு கொலை கேஸில் மாட்டிக்கிட்டதுனால நிச்சயமாக இந்த விஷயத்துலேருந்து அவங்களால வெளியே வர முடிய போகிறதில்ல. அதுவும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக பண்ண சில விஷயங்கள், வண்டி திருட்டு கேஸ் இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் பண்ணதுனால சிந்தாமணி மேலே இன்னும் பல ஆக்ஷன்லாம் எடுத்து அவங்கள மொத்தமாக உள்ளே வைக்கணும் அப்படின்றத இந்த சிவனுடைய பிளானும் கூட. அதே நேரத்தில் விஜயாவுமே இந்த விஷயத்தில் சிக்கிக்கிட்டாங்க.